முக்குலத்தோர் புலிப்படையின் தலைவர் அண்ணன் சேது கருணாஸ் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் நான் தெரியுறேனா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். தாடி படத்துக்காக வைக்க சொன்னாங்க, பணம் கொடுக்குறாங்கல்ல, நம்ம நடிக்கிற வேலை தானே, காசு கொடுக்குறா என்ன சொல்றாங்க அதை செய்ய வேண்டியதானே. இந்த கெட்டப்ல நல்லா இருக்கனா இல்லையா? ரொம்ப மகிழ்ச்சி. உங்க எல்லாரையும் இந்த நேரத்துல இந்த இடத்துல சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்த இறைவனுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்க இருந்து ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய குருவிக்கரம்பை அப்படிங்கிற கிராமத்துலதான் நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. எங்க அப்பா இங்க டீ கடை வச்சிருந்தாரு, அதனாலதான் வந்தவொடனே ஒரு டீயை வாங்கி குடிச்சேன். மேடையில பாத்தீங்களா டீ குடிச்சத? அது எங்க அப்பா சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பழக்கம். வந்து புதுக்கோட்டை மாவட்டம் தாஞ்சூருங்கிற கிராமம், அரிமளத்துக்கு பக்கத்துல. அங்க இருந்துதான் எங்க அம்மா அப்பா வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு பழைக்கிறதுக்கு இந்த குருவிக்கரம்பைக்கு வந்தா ரோட்டு ஓரத்துல நம்ம பழனி முருகன் திரையரங்கம் ஒண்ணு இருந்துச்சு, டூரிங் தேட்டரு. அதுக்கு பக்கத்துல எங்க அப்பா டீ கடை வச்சிருந்தார். ஒன்பதாவது வகுப்பு வரைக்கும் குருவிக்கரம்பையிலையும் மருங்கப்பள்ளத்திலையும் படிச்சேன். அதுக்கப்புறம் பத்து பதினொன்னு பன்னெண்டு ஆலங்குடியில படிச்சேன். அதுக்கப்புறம் சென்னையில நந்தனம் கலைக்கல்லூரியிலையும் மாநில கல்லூரியிலையும் படிச்சது மாதிரி படிச்சேன். ஆக இன்றைக்கு நீங்க எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு நடிகனாக, ஒரு இசைக்கலைஞனாக, ஒரு இசையமைப்பாளனாக, ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் கட்டப்பட்டவனாக, திருவாடனையினுடைய சட்டமன்ற உறுப்பினராக, இப்படி பன்முகத்தன்மையோடு நான் உங்களில் ஒருவராக இந்த இடத்தில் நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு ஒன்றே ஒன்று வள்ளுவன் தந்த குரல்தான். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்கின்ற ஒரு குரல் தான்.
நான் பிறந்து வளர்ந்த இந்த டெல்டா பகுதியிலே இன்றைக்கு மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய இந்த மத மனித நல்லிணக்கத்தை பற்றிய ஒரு விழாவாகவும், பினாங்கிலே இருக்கக்கூடிய நமது மூத்த சகோதரர் அவருடைய சொந்த பணத்திலே அனைத்து தரப்பட்ட மக்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வாகனத்தை தன் சொந்த இந்த பெருமைக்குரிய ஒருவனாக அழைத்தமைக்கு முதலிலே என்னுடைய அருமை தம்பி, எனக்கு மிகவும் பிடித்த தம்பி, என் செல்ல தம்பி அன்சாரி அவர்களை அழைப்பின் பேரிலே நான் இந்த இடத்திலே வந்ததிலே பெருமை கொள்கிறேன். தேசிய வாழ்வே தெய்வீக வாழ்வு என்று வாழ்ந்து இன்றைக்கும் கோடான கோடி மக்களுடைய உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பஞ்சபூதங்களுக்கு அழிவிருந்தாலும் அழிவில்லாத நிலைக்கு சொந்தக்காரர் என் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஆசீர்வாதத்தோடு என்னுடைய வழி இஸ்லாம், என்னுடைய மொழி தமிழ் என்று பாரத பிரதமர் மேல்விடத்தில் எடுத்துச் சொன்ன காய்த்தே இல்லத்தவர்களுடைய ஆசீர்வாதத்தோடும் இன்றைக்கு நடக்கக்கூடிய செயல்கள் எண்ணங்களை பொறுத்தது. செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தது. மனிதன் செய்கின்ற குற்றங்கள் எல்லாம் இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொன்ன நபிகளினுடைய ஆசீர்வாதத்தோடும் இந்த இடத்திலே நான் உங்கள் முன்னால் நிற்கக்கூடிய இந்த வாய்ப்பை நான் மிகப்பெரிய பெருமையாக கருதுகிறேன். குறிப்பாக நான் இந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் முதலில் என் தம்பி அன்சாரிக்காக மட்டும்தான். ஏனென்று சொன்னால், நான் எத்தனையோ தலைவர்களை பார்த்திருக்கிறேன். என்னுடைய சிறிய வயதிலே நான் உத்தம அறிஞர் கலைஞர் அவர்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், இன்றைய முதல்வர் அருமை அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள், இன்றைய துணை முதல்வர் அருமை சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இப்படி மட்டுமல்லாது வெவ்வேறு கட்சி தலைவர்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன், பழகியிருக்கிறேன். ஆனால் குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாம் அமைப்பை சார்ந்தவர்கள் எத்தனையோ அமைப்புகள் கட்சிகள் இருந்தாலும் தமிழகத்திலே எட்டியவரை ஒரு உன்னதமான அந்த இஸ்லாம் மார்க்கத்திலே சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை ஒழுங்காக கடைபிடித்து எந்த ஒரு சூழலிலும் தன்னுடைய சுயநலத்தை பற்றி யோசிக்காது என்றைக்குமே அடுத்த தலைமுறையாக வரக்கூடிய இந்த இஸ்லாமிய மக்களுடைய எதிர்காலத்திற்கு சிந்தனைகளுக்காக மட்டுமே தன் வாழ்நாளை ஒரு இளைஞன் அர்ப்பணித்துக் கொண்டே இருக்கிறான் என்று சொன்னால் அது என் அருமை தம்பி அன்சாரி மட்டும்தான். இதை எங்கே வேண்டுமானாலும் நான் உரக்கச் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் உண்மையை சொல்லுவதிலே நாம் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் உண்மையைத்தான் சொல்கிறேன். ஒரு மூர்க்கத்தனமான குணங்கள் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்திலே கூட எந்த ஒரு காரியத்தையும் எதிர்கால சந்ததிகளுக்கான சிந்தனைகளை அமைதியாக, சமூக நல்லிணக்கத்தோடு, சமத்துவத்தோடு, அன்பாலே மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை உடையவன் என் அருமை தம்பி அன்சாரி அவர்கள் என்பதால் இதை சொல்லுகிறேன். ஆகவே என் அருமை சகோதரர்களே, மக்களுக்கான தொடர்பு, குறிப்பாக மதம் என்பது என்னை பொறுத்தவரை என் வீட்டிலே இரண்டு மதம் இருக்கிறது. நான் சிவனை வழிபடக்கூடியவன், சைவ மதத்தை சார்ந்தவன். என் மனைவி கிறிஸ்துவத்தை வழிபடக்கூடியவன். இன்றைக்கும் திருமணமாகி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்து விட்டது. எங்களுக்குள் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்று சொன்னால் மதம் என்பது மனம் சம்பந்தப்பட்டது. மதம் என்பது மனம் சம்பந்தப்பட்டது. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எந்த ஒரு மதமாக இருந்தாலும் மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய செய்திகளை மட்டும்தான் சொல்லி இருக்கிறதே தவிர மக்களையோ மக்கள் மண்ணை சார்ந்தவர்களையோ தவறாக வழிநடத்தவில்லை எந்த ஒரு மதமாக இருந்தாலும். ஆனால் மதம் மனிதனுக்கு பிடித்தது மட்டும்தான். அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்களே, அந்த மனிதர்களின் மீதான வெறுப்பு மதத்தின் மேலால் கொள்கின்ற வெறுப்பு தான். எப்படி உங்களுக்கு ஒரு மதம் புனிதமானதாக இருக்கிறதோ அதை போல் எனக்கு என்னுடைய மதம் புனிதமானதுதான். எந்த ஒரு மதத்தையும் குறைத்து பேசுவதற்கு எவருக்கு அருகதை கிடையாது என்பதை அசைக்க முடியாத ஒரு வாதம். ஆகவே இந்த தருணத்திலே நாம் கிட்டத்தட்ட இந்த சோழ மண்டல மன்னர்கள் வாழ்ந்த இந்த பகுதியிலே சேரமான் பெருமான் என்கின்றவர் அந்த காலத்திலேயே கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாகவே சேர மன்னர் வம்சத்திலே பிறந்த அந்த மன்னர் இஸ்லாமை தழுவியிருக்கிறார், மெக்காவுக்கும் சென்றிருக்கிறார் என்று சொல்லுகின்றோம். என்றால் சிவப்பு நட்சத்திரம் என்று பொருள். இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வரலாற்று ரீதியான ஆராய்ச்சி மூலமாக உறுதி செய்யப்பட்ட ஒரு செய்தியை சொல்கிறேன். ஆயிரத்தி நூத்தி இருபதிலே ரோம் போன்ற நகரங்களிலே இருந்து இஸ்லாமியர்கள் எல்லாம் இங்கே சொல்லக்கூடிய துறைமுகத்திலே வந்து இறங்கி இங்கே வந்து வியாபாரம் செய்திருக்கிறார்கள். அங்கேயே குடியேறி இருக்கிறார்கள். மார்க்கத்தை தான் இங்கே இருக்கக்கூடிய ஏற்றுக்கொண்டார்களே தவிர மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்களே தவிர அரேபியாவில் இருந்து இங்கு வந்திருந்தாலும் அரேபியாவிலிருந்து மார்க்கத்தை தான் என்னுடைய தமிழர்கள் இறக்கி இருக்கிறார். அதனால்தான் தாய் தமிழத்தவர்கள் சொன்னார், என் வழி இஸ்லாம், என்னுடைய மொழி தமிழ் என்று சொன்னார். எங்கே சொன்னார்? பாராளுமன்றத்திலே சொன்னார். அல்லாஹ் என்று நாங்கள் அழைப்பதற்கு முன்பாகவே அம்மா என்று அழைத்த தமிழர்கள் நாங்கள் என்று சொன்னார். ஒரு மேடையிலே பேசிய போது ஒன்று சொன்னார், சட்டமன்றத்தில் விவாதங்கள் மிக மிக குறுகிய சனத்தொகை கொண்ட நீங்கள் எப்படி அந்த முதுகுளத்தூரிலே வெற்றி பெறுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது, சேதுராம செட்டியார் எப்படி வெற்றி பெற்றார் என்ற விவாதம் வருகின்ற பொழுது என் பசும்பொன்னார் சொன்னார், நாங்கள் எல்லாம் மீசை வைத்த மறவர்கள், என் இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லாம் தாடி வைத்த மறவர்கள் என்று சொன்னவர் என் தெய்வ திருமகன் பசும்பொன்னார். நான் அடிக்கடி என் தம்பியோடு உறவு கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் ஏதோ ஒரு பூர்வ ஜென்மா நட்பு உறவு இருக்கிறது என்று நான் முழுமையாக நம்புகிறேன். என் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பிறந்து சில மாதங்கள் சில நாட்களே ஆன நிலையிலே அவருடைய தாய் இந்திராணி இறந்து விடுகிறார். இதை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே நான் ராமநாதபுரத்திலே நவாஸ் கனி ஆதரித்து பேசிய பொழுது சொன்னேன். அப்படி இறந்த தருணத்திலே அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதற்கு தவிக்கக்கூடிய ஒரு நிலையிலே அன்றைக்கு அந்த தெய்வ திருமகனாருக்கு தாய்ப்பால் கொடுத்தது ஆயிஷா என்கின்ற ஒரு இஸ்லாமிய தாய்தான் என்பதை நான் அந்த இடத்திலே சொன்னேன். இங்கேயும் சொல்லுகிறேன். இங்கே மதம் எங்கே இருக்கிறது? எங்கே இருக்கிறது? மதம் என்பது இறுதியாக செல்லுகின்ற அந்த கடலை போல் அன்பை மட்டும்தான் தேடி செல்லுகிறது. அந்த வகையிலே நீங்கள் புராண காலத்திலே எடுத்துக் கொள்ளுங்கள். வேலுநாச்சியார் அவர்கள் வெள்ளையனை எதிர்த்து சண்டையிட்ட காலகட்டங்களிலே அன்றைக்கு அவருக்கு பேரும் உறுதி உறுதியாக இருந்தவர் ஹைதர் அலி தான். அதை யாரும் மறுக்க முடியாது. ஹைதர் அலி அவர்கள் கொடுத்த அந்த ஆயுதங்களும் படைவீரர்களையும் கொண்டுதான் உலகத்திலேயே வெள்ளையர்களை எதிர்த்து ஒரு பெண் போரிட்டு இழந்த மண்ணை மீட்டெடுத்த வரலாறுக்கு சொந்தக்காரியாக ஒரு தமிழச்சியாக இன்றைக்கு முதலாற்றிலே நிற்பவர் வேலு வேலுநாச்சியார் மட்டும்தான். அந்த வேலுநாச்சிக்கு அன்றைக்கு உதவி செய்தவர் ஹைதர் அலி என்பதை எப்படி நாம் மறக்க முடியும்? எப்படி மறுக்க முடியும்? அதற்கு பிறகு அவருடைய அதற்கு பிறகாக அவருடைய மகன் திப்பு சுல்தான் அவர்களோடும் வேலுநாச்சியார் நட்பு பாராட்டினார். அதற்கு சாட்சியாகத்தான் வேலுநாச்சியார் அவர்கள் திப்பு சுல்தானுக்கு ஒரு புலிப்பட்டியை புலிக்குட்டியை பரிசாக கொடுத்தார். அதற்கு திப்பு சுல்தான் அவர்கள் அவருடைய தந்தையார் பயன்படுத்திய அந்த வீர வாளை பரிசாக கொடுத்திருக்கிறார்.
எப்படி வரலாற்றிலே வேலுநாச்சியாருக்கு திப்பு சுல்தானுக்கும் ஒரு சகோதர நட்பு இருந்ததோ, வேலுநாச்சியார் திப்பு சுல்தானுக்கு புலி குட்டியைத்தான் பரிசாக கொடுத்தார். என் அருமை சகோதரன் அன்சாரிக்கு இந்த புலியே கொடுத்து விட்டேன். உன் பின்னால் ஆயிரம் கூட்டங்கள் இருந்தாலும் ஒருவன் போதும் உனக்கு பின்னால் நிற்பதற்கு, அவன் இந்த முக்குலத்தோராக இருப்பான் என்பதை இந்த இடத்திலே நான் உறுதியிட்டு சொல்லுகிறேன். நாங்கள் சட்டமன்றத்திலே பலதரப்பட்ட விவாதங்களை பேசியிருக்கிறோம். குறிப்பாக இந்த மதவாத சக்திகள் இவர்களுடைய போக்கு குறிப்பு சொல்லுகிறேன். எனக்கு பொய் பேசி பழக்கம் இல்லை, நான் பழகவே இல்லை. பொய்யை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார் அண்ணாமலை என்பவர், பொய்யை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த ஒரு தேசிய ஒரு நாடாக இருக்கக்கூடிய இந்த இந்தியா இன்றைக்கு உலக அரங்கத்திலே எதற்காக இந்த நாட்டின் மீது ஒரு மரியாதை? ஒரு ஜனநாயக நாடு என்பதால் மட்டுமல்ல, பல்வேறுபட்ட மொழிகள் பேசக்கூடிய ஒரு நாடாக, பல்வேறுபட்ட இனங்கள் வாழக்கூடிய ஒரு நாடாக, கலாச்சாரங்கள், பண்பாடுகள், இப்படி பல பல விஷயங்கள் வாழக்கூடிய, வேற்றுமையிலும் ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்தியா என்பதுதான் உலக அரங்கத்திலே அதற்கான ஒரு மதிப்பும் மரியாதை. ஆனால் அதை இன்றைக்கு திட்டமிட்டு அளிக்கக்கூடிய ஒரு செயலை கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக ஆளுகின்ற மோடியின் தலைமையிலான பிஜேபி அரசாங்கம் செய்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டேதான் இருக்கிறோம். இது இந்த நாட்டுக்கு நல்லதல்ல. இந்த நாடை போரிட்டு சண்டையிட்டு இந்த போராட்டத்தில் பல லட்சங்கள் இழந்து இழந்துதான் இந்த நாட்டை நாம் அன்னைக்கு மீட்டெடுத்திருக்கிறோம். இந்த தருணத்திலே உண்மையிலேயே நீங்க வரலாறை படிப்பீர்களேயானால் இந்த இந்தியாவுடைய விடுதலைக்காக அதிகமாக மாண்டு போனவர்கள் இந்த தமிழ் மண்ணிலே பிறந்தவர்கள் தான் என்பதை யாரோ ஒருவரும் மறுக்க முடியாது. ஆகவேதான் சொல்லுகிறேன், இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்த தருணம் என்பது மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி மத ரீதியாக பிளவுபடுத்தி ஒரு மொழி கொள்கையாக ஒரே மொழி ஒரே நாடு என்கின்ற ஒரு திட்டத்தை நோக்கித்தான் இந்த ஆரிய கூட்டம் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உலகம் முழுவதும் பரவி கிடக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், இந்த மண் நமக்கான மண், இந்த மண் தமிழனுக்கான மண். அதை மட்டும் நீங்கள் யாருக்கும் விட்டுக் கொடுத்து விடாதீர்கள். நான் இருக்கலாம், நீங்கள் இருக்கலாம், மீண்டும் ஒருவன் பிறக்கலாம். இந்த இனம் அவன் நினைப்பது தவறு.
அவர்கள் நினைப்பது தவறு. தமிழ் மொழி என்பது உலகத்திலேயே கிட்டத்தட்ட எத்தனையோ நாடுகளில் அலுவல் மொழியாக இருக்கிறது. மலேசியாவை எடுத்துக் கொள்ளுங்கள், இலங்கையை எடுத்துக் கொள்ளுங்கள், சிங்கப்பூரை எடுத்துக் கொள்ளுங்கள், கனடாவை எடுத்துக் கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட ஒரு மொழி. ஆனால் இன்றைக்கு ஹிந்தி என்கின்ற ஒரு மொழியை திணித்து ஒட்டுமொத்த இந்த கிட்டத்தட்ட ஆயிரம் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான இந்த மொழியை அழிப்பதற்கு ஒரு மத்திய அரசு ஒரு திட்டத்தை தீட்டி செயல்படுத்த கொண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் ஏதோ ஏனோதானோ என்று எடுத்துவிடக் கூடாது என்று சொல்கிறேன். நன்றாக யோசித்து பாருங்கள். இன்றைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாளைக்கு ஏதோ கோயம்புத்தூர்ல கூத்தாடுறதுக்கு இவர் தலைமை தாங்க வர, ஆன்மீகத்தை நான் மதிக்கிறேன். ஆன்மீகம் என்ற பெயரிலே சில போலி சாமியார்கள் செய்கிறதைத்தான் நாம் எதிர்க்கிறோம், வேற ஒண்ணுமே கிடையாது. இதே ஈசா யோகா என்று நடத்தக்கூடிய இவர், அவர் யோகா மாஸ்டர். யோகா எல்லாருக்கும் நல்லதானே, உடம்பு எல்லாருக்கும் நல்ல விஷயம். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், யோகா யோகா அதே மாதிரி நார்த் இந்தியாவில் ஒருத்தர், அவர் ஏதோ கம்பெனி எல்லாம் கார்பரேட் கம்பெனி எல்லாம் ஆரம்பிச்சார், அவர் ஒரு யோகா மாஸ்டர். ஆனா யோகாவை வச்சு ஒரு கூட்டத்தை கூட்டி இதே திருச்சியில ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பாக அதே ஈசா யோகா நடத்துறவர் இருபது வருஷத்துக்கு முன்பாக திருச்சியில பதினஞ்சு ரூபாய்க்கு டிக்கெட் போட்டு ஒரு மண்டபத்தை பிடிச்சி யோகா கற்றுக் கொடுத்ததுக்கு என்னிடத்தில் ஆதாரம் இருக்கிறது. அது ஒரு வியாபாரமாகிவிட்டது. அப்படி வியாபாரத்திற்காக கூட்டப்பட்ட ஒரு கூட்டத்தை தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்துவதற்கு திட்டமிடுகிறார்கள் என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். இங்கே பிரச்சனையே அதுதான். ஆகவே ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்று பார்த்தீர்களேயானால் இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை வேண்டாம் என்று இங்கே முழக்கமிட்டோமே, அது நமக்காக, நமது சந்ததிகளுக்காக. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழுக்கென்று ஒரு மாநிலம் இருக்கிறது மொழிவாரியாக பிரிக்கப்பட்டதற்கு பிறகாக. ஆனால் இந்த இந்தி என்று சொல்லக்கூடிய இந்த மொழிக்கு சொந்தமாக எங்காவது இந்தியாவிலே ஒரு மாநிலம் இருக்கிறதா? இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியாவிலே அச்சிடப்பட்ட வெள்ளையர்களால் அச்சிடப்பட்ட பணத்திலே கூட அந்த இந்தி என்பது இல்லை. தயவு கொண்டு புரிந்து கொள்ளுங்கள், இந்தி என்பது சமஸ்கிருத மொழியிலே இருந்து வேறொரு மொழியிலே இருந்து பிச்சை வாங்கி ஆரியர்களால் ஐயர்களால் பார்ப்பன கூட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு மொழி. அந்த மொழி இன்றைக்கு இந்தியாவிலே பல ஆயிரம் மொழிகளை அழித்து விட்டது, பல மொழிகளை சாப்பிட்டு விட்டது. போஜ்பூரி மொழி காணாமல் போய்விட்டது. இப்படி ஒவ்வொரு மொழியாக அழித்து இப்பொழுது இறுதியாக தமிழ்நாட்டிலே அதை புகுத்தி தமிழையும் அழிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நீண்டகால திட்டம்.
தமிழை அழித்து விட்டால் ஒட்டுமொத்த இந்தியாவிலே அனைத்து மொழிகளும் அழிந்துவிடும். அதற்கு பிறகாக அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்திலே வைத்திருக்கிறார்களே, உலகத்திலே பழக்கத்திலேயே இல்லாத, பேச்சு மொழியாக இல்லாத ஒரு சமஸ்கிருதத்தை இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை மீறி பாராளுமன்ற வளாகத்தில் வைத்திருக்கிறார்களே, அந்த சமஸ்கிருத மொழியை வைத்து இந்த தமிழ் மொழியை அழிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார். இதுதான் அவருடைய நீண்டகால திட்டம். தயவு கூர்ந்து எனது உறவுகளே, நாம் மதத்தின்பால் வேறுபட்டிருந்தாலும் அவரவர்களுடைய மதத்தின்பால் ஈர்க்கப்பட்டிருந்தாலும் நாம் முதலில் நம்முடைய அடிப்படை, நீயும் நானும் யார்? நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழிதான். இந்த தமிழும் தான் என்னையும் உங்களையும் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறது. இன்றைக்கு நாம் பேசுகின்ற இந்த பேச்சுக்கள் எல்லாம் எதிர்கால சந்ததிகள், உங்களுடைய குழந்தைகள், நீங்கள் பெற்ற குழந்தைகள், உங்களுடைய செல்வங்கள், உங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் இந்த மண்ணிலே பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் மொழியை விட்டுக் கொடுத்து விடக்கூடாது. நமது மொழிதான் நமக்கு முதன்மை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே தேசிய தெய்வீகமே எனது இரு கண்கள் என்று சொன்ன என் தெய்வ திருமகனாருடைய வார்த்தைகளுக்கு இணங்காக இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அருமை அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார், கல்வியும் மருத்துவமும் எனது இரு கண்கள் என்று சொல்லியிருக்கிறார். நான் சமீபத்தில் ஒரு ஊடகத்திற்கு பேட்டி கொடுத்த போது சொன்னேன், நிச்சயமாக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் வரை நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டிலே இருமொழி கொள்கைதான் இருக்கும் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கு சொன்னதுதான். இதே தமிழகத்திலே மொழிப்போர் உருவான காலத்திலே, இந்திய எதிர்ப்பு ஊர்வலங்கள் நடத்தப்பட்ட காலத்திலே அவர் சொன்ன ஒரு வாசகம் தான். ஒரு நண்பர் சொல்லுகிறார், ஏன் நீங்கள் இந்தியை எதிர்க்கிறீர்கள், வெறும் மூன்றே மாதத்திலே நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னார். அதற்கு அண்ணா சொன்னாராம், மூன்று மாதத்துக்கு மேலாக கற்றுக்கொள்வதற்கு அந்த இந்தியில என்ன இருக்கிறது என்று சொன்னார். அது ஒரு அது ஒரு ஆகவே நாம் நிச்சயமாக இந்த கூட்டத்திலே ஒரு ஜனநாயக உணர்வோடு இருக்கக்கூடிய இந்த கூட்டத்திலே எனது அருமை சகோதரன், என் அருமை தம்பி அன்சாரி கலந்து கொள்ளக்கூடிய இந்த கூட்டத்திலே அவன் உங்களிடத்திலே நிறைய திட்டங்களை, எதிர்கால சிந்தனைகளையும், தனக்கான அங்கீகாரத்தை ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுக்கான எனக்கு நான் முப்பத்தோர் எனக்கு ஒரு பதவி சீட்டு கொடுத்தார்கள் புரட்சித் தலைவி அம்மா. சட்டமன்றத்திலே நான் பேசினேன், நான் ஜாதியவாதி அல்ல, நான் அரசியல்வாதியும் அல்ல, சாரி நான் அரசியல்வாதி அல்ல, ஆனால் சமுதாயவாதி. சமுதாய ரீதியாகத்தான் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தார்கள். அந்த அடிப்படையிலே நிச்சயமாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே நிச்சயமாக தமிமுன் அன்சாரி அவர்களுக்கு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதியாக அவன் தேர்தலிலே போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஒன்றாக இணைந்து எத்தனை அமைப்புகளாக நீங்கள் இருந்தாலும் நீங்கள் இந்த விடயத்திலே மற்றவையெல்லாம் விட்டுக் கொடுத்து விட்டு ஒட்டு மொத்தமாக ஒரு உணவோடு ஒன்றாக இணைந்து என் அருமை தம்பி அன்சாரியை வெற்றியடை செய்து அவனை சட்டமன்றத்திற்கு அனுப்பி உங்களுடைய பிரதிநிதியாக உங்களுடைய குரலாக அவருடைய குரல் அந்த சட்டமன்றத்திலே ஒலிக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசையும் உங்களுக்கு கூறி, அதற்கு துணையாக இந்த முக்குலத்தோராகிய என்னுடைய குரலும் இந்த புலிப்படையின் குரலும் அதே சட்டமன்றத்திலே என்றைக்கும் உங்களுக்காக ஒலிக்கும் என்பதையும் கூறி, ஒருவேளை இந்த இந்தியாவிலே இந்த ஆரிய கூட்டம் மற்ற மதங்கள் சார்ந்த மக்கள் வாழாத ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார், ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய மிக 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 சிறிய குறுகிய ஒரு மக்கள் தொகை உள்ள ஒரு கூட்டம் தான், ஒரு ஆரிய கூட்டம் தான் இன்றைக்கு எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறது. அது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் அவர்கள் ஒரு மொழி ஒரு மதம் என்பதை ஒரு இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். ஒட்டுமொத்த ஒன்றியங்கள் கலந்த பல மாநிலங்கள் கலந்த ஒரு நாடாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டை, ஒரு தேசத்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அந்த அரசியல் சாசனத்தை எதிர்த்து மீறி ஒரு செயலை செய்வதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அந்த ஆர் எஸ் எஸ் கூட்டமும் அந்த பிஜேபி கூட்டமும் அப்படி ஒன்றை செய்வதற்கு முன்வந்தால் அந்த இஸ்லாமை ஏற்றுக்கொள்வதை கூட நான் தயங்க மாட்டேன். எனக்கு இந்த மண் முக்கியம், இந்த மொழி முக்கியம், என் இனம் முக்கியம், என் தமிழ் இனம் எனக்கு முக்கியம். அந்த தமிழ் இனத்திற்காக எதையும் செய்வதற்கு, ஏன் என்று சொன்னால் இந்த மண்ணுக்காக மொழிக்காக மாண்டு போகிறவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அதில் அதிகமாக இழந்தவர்கள் இந்த முக்குலத்தோர் மட்டும்தான் என்பதை என்னால் உறுதியிட்டு சொல்ல முடியும். இங்கே இருக்கக்கூடிய மதக்காரர்களாக இருக்கட்டும், ராவுத்தர்களாக இருக்கட்டும், எல்லாம் எங்களுடைய மார்க்கத்திலே இருந்து மார்க்கம் தேடி சென்றவர்கள் தான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதை சொல்லித்தான் நான் தொண்டியிலே வாக்கு கேட்டேன். முக்குலத்தோராக வந்திருக்கிறேன், முக்குலத்தோராக எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் அம்மா அவர்கள். நீங்கள் எல்லாம் ஐந்து நேரம் தொழுகின்றீர்கள் நபிகள் நாயகத்துடைய மார்க்கத்தை. ஆனால் என்னுடைய எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைத்தது. ஏன் என்று சொன்னால், இதே தொண்டியிலே நான் வெற்றி பெற்றேனே சட்டமன்ற உறுப்பினராக. அன்றைக்கு நான் என்னுடைய வெற்றியுடைய வாக்கு எண்ணிக்கை எட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு. எழுநூத்தி எண்பத்தி ஆறு என்கின்ற எண் உங்களுக்கு தெரியும். எழுநூத்தி எண்பத்தி ஆறு தான் எனக்கு கிடைத்தது. எனக்கு நபியோட ஆசீர்வாதம் கிடைத்ததா இல்லையா என்பதுதான் என்னுடைய கேள்வி. எண்ணங்கள் சுத்தமாக இருந்தால் எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்களே, அந்த விதத்திலே நாம் அனைவரும் தமிழர்களாக ஒன்று கூட வேண்டும். ஜாதி ரீதியாக, மத ரீதியாக அடையாளம் இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது. எனக்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது. நான் முக்குலத்தோர் என்பதும் நான் தேவர் என்பதும் என்னுடைய அடையாளம். யாருடைய அடையாளத்தை மறைத்து வாழ வேண்டிய அவசியம் இல்லையே. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொண்டதானே தமிழகத்தில் மொத்தம் முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது ஜாதிகள் இருக்கிறது. அந்த முன்னூத்தி ஒன்பத்தி முப்பத்தி ஒன்பது ஜாதியிலே ஒருவன் தான் நான்.
அரசியலமைப்பு சட்டத்திலே உள்ளதைத்தானே சொல்லுகிறோம். நம்முடைய அடையாளத்தை மறைத்து எதற்காக வாழ வேண்டும், எதற்காக தயங்க வேண்டும்? இதுதான் என்னுடைய கேள்வி. ஆகவே நாம் எதுவாக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் மனித நேயத்தை சார்ந்திருக்க வேண்டும் என்பதற்கான கூட்டம் தான் இந்த கூட்டம். எந்த நிலையில் இருந்தாலும் தமிழர் என்கின்ற நிலையில் இருந்து மாறிவிடாதே என்பதற்கான மாற்றத்தை உருவாக்குவதற்கான கூட்டம் தான் இந்த கூட்டம் என்று நான் பார்க்கிறேன். ஆகவே உறவுகளே, மீண்டும் உங்கள் ஒருவராக நான் இருப்பேன். உங்கள் இல்லத்திலே எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்களோ, ஒரு சகோதரர்கள் இருக்கிறார்களோ, எத்தனை உறவுகள் இருக்கிறார்களோ, அந்த உறவுகளில் நானும் ஒருவன் என்பதை உறுதியிட்டு சொல்லி இறுதி வரை அதிலே உறுதியாக இருப்பேன் என்பதை சொல்லி வாழ்க எனது அருமை தம்பி, வாழ்க அவருடைய கொண்டு வாழ்க வாழ்க என்று உங்கள் வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை மாமா அவர்களுக்கு மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வின் சார்பில், விழாக்குழுவின் சார்பில் டாக்டர் அப்துல் அசீஸ் அவர்கள் அருமை மாமா சேது கருணாஸ் அவர்களுக்கு பொன்னாடை அணித்து சிறப்பு. அடுத்தபடியாக தமிழகத்தின் தலையெழுத்தை சக்தியாக, தமிழக சட்டசபையில் சமூகத்தின் குரலாக கோரிக்கைகளை ஒலித்த உத்தம அரசியலாய், நாளைய அரசியலை அசைக்க முடியாத அங்கமாய், சமூகத்தின் குரலாய், குரலாய், குரலாய் அரசியலை தீவிர வடிவாய், எங்களுக்கெல்லாம் ஒரு ஆசிரியராய், மாணவர்களை நாளைய சட்டசபையின் சரித்திர நாயகர் அண்ணன் தமிமுன் அன்சாரி அவர்களை வெண்கல குரலால் கோரிக்கைகளை வெல்ல கர்ஜிக்க வருமாறு அழைக்கிறேன்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.